Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டு மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க வராங்க. உடனே நம்மளுடைய நிவின் வந்து இங்கே பாரு, தயவு செஞ்சு நீ மன்னிப்பு கேட்காத, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும் காவேரி, தெரிஞ்சுக்கிட்டும் மறுபடியும் இப்படி வந்து பேசாத, நீ வந்து தெரிஞ்சேதான் இப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்க, அப்படி இருக்கும்போது எதுக்காக மன்னிப்பு வந்து கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நிவின் வந்து கோபமாக பேசுகிறாங்க. இல்லை நீ அப்படி வந்து சொல்லாத, நான் அப்படி தான் சொல்லுவேன், ஏன்னா நீ வந்து பண்ண வேலை என்னன்றது எனக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சதுனால தான் நான் வந்து இப்படி பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்மளுடைய நிவின் கிட்ட வந்து விஜய் வந்து சொல்றாங்க, எதுக்காக நீங்க வந்து அவகிட்ட இப்படி கோவமா நடந்துக்கிறீங்க, அவளுடைய ஃபைண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க நினைச்சு பார்க்கணும் இல்லைன்றாங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க ஃபைண்ட் ஆஃப் வியூவை எல்லாருமே நினச்சி பார்த்தீங்க, ஆனால் யாருமே என்னுடைய எண்ணத்தை பற்றியும் என்னோட ஃபீலிங்ஸை பற்றியும் யாருக்குமே எந்த கவலையும் இல்லை. இப்போ என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க, கல்யாணமும் பண்ணியாச்சு, மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லைன்றது தெரிஞ்சோம், எதுக்காக தேவையில்லாமல் என்கிட்ட வந்து நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் வந்து நீ ஓவராக போயிட்டு இருக்க நிவின். ஆமாம் ஓவராக தான் போவேன், இத்தனை நாள் நீங்கள் பார்த்த நிவின் வேற, இனி நீங்கள் பார்க்க போகிற நிவின் வேறன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.